அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் ஆணையத்தின் மோசடிகள், குளறுபடிகள் அப்படிங்கிறத தான் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முக்கியமா வந்து தேர்தல் இப்போ வந்து Tamilnadu ட்டில் வந்து முதல் கட்ட தேர்தல் நடந்துச்சு ஏப்ரல் 19. அதுக்கப்புறம் 12 நாள் கழிச்சு ஏப்ரல் 30ஆம் தேதி தான் வந்து அது எவ்வளோ சதவீதம் ஓட்டு பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ரிசல்ட் வந்து வெளியிட்டாங்க. அதே மாதிரி இப்படி ஒவ்வொரு கட்டத்தை தேர்தலும் நடக்கும் போதும் அந்த தேர்தல் அன்னைக்கு வந்து ஒரு முடிவு அறிவிப்பாங்க. அதுக்கப்புறம் தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் எடுத்துக்கிட்டு அந்த இதுல வந்து எவ்வளவு சதவீதம் ஓட்டு பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. அப்படி அறிவிக்கிறதுல தொடர்ந்து மோசடி நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு அம்பலமாயிட்டு வந்துட்டு இருக்கு. குறிப்பா முதல் இரண்டாம் கட்ட தேர்தலில் 6% வாக்குகள் வந்து திடீர்னு வந்து ஏப்ரல் 30ஆம் தேதி தேர்தல் ஆணையம் வெளியிட்ட அறிவிப்புல வந்து அதிகமாயிருக்கு. இதை பத்தி தான் டைம்ஸ் ஆஃப் India வந்து சமீபத்தில் ஒரு மொத்தமா 4 கட்ட தேர்தலை மையமா வச்சு எவ்வளவு சதவீதம் ஓட்டு இந்த மாதிரி வந்து கூடியிருக்கு அப்படின்னு பத்தி ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க. அந்த செய்தியில் கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி தான் ஏற்படுது. ஏன் அது ஒரு பெரிய அதிர்ச்சின்னு கேட்டோம் அப்படின்னா, இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல ஃபரூகாபாத் தொகுதியில வந்து ஒரு சிறுவன், 16 வயது சிறுவன் 8 முறை சட்டையை வந்து மாத்தி போட்டு வந்து தேர்தலில் ஓட்டு போட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம வந்து பெருசா பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் India என்ன சொல்லுது அப்படின்னா, 1,07,00,000 வாக்குகள் வரைக்கும் வந்து, அதாவது வந்து தேர்தலுக்கு பின்னாடி தேர்தல் நடந்த அன்னைக்கு வந்து ஒரு வாக்கு சதவீதமும், தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து ஒரு 4 நாள் கழிச்சு அவங்க வெளியிடுற அறிவிப்புலையும் கூடியிருக்க வாக்கு சதவீதம் இருக்குல்ல, அதுல மட்டுமே வந்து 1,07,00,000 வாக்குகள் வந்து அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வந்து பதிவு பண்றாங்க. அப்ப இது வந்து எவ்வளவு பெரிய மோசடி அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அதாவது வந்து 1,07,00,000 வாக்குகள் வந்து அதிகரிச்சிருக்கு. அப்ப இது சம்பந்தமா வந்து ADR அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து உச்ச நீதிமன்றத்துல வந்து ஒரு வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. அந்த வழக்குல பிரசாந்த் பூஷன் கூட ஆஜராயிருக்காரு. அதுல கூட வந்து அவர் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, 17C அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் ஒரு இது இருக்குது தேர்தல் நடைமுறையில. அதுல அன்னன்னைக்கு பூத்துல எவ்வளவு ஓட்டு பதிவாயிருக்குதோ அந்த ஓட்டு பதிவை வந்து எல்லா பூத்துலையும் கலெக்ட் பண்ணி நீங்க வெளியிடலாம்ல அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்புறாரு. அதுக்கு வந்து இந்த தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா, புதிய வாக்காளர்கள் வந்து நிறைய பேர் வந்து வந்திருக்கிறாங்க, அதனாலதான் எங்களால அதெல்லாம் வந்து சொல்ல முடியல அப்படின்னு சொல்லி சொல்லுது. இது வரைக்கும் இந்த தேர்தலில் எந்த தேர்தலையுமே புதிய வாக்காளர்களே வரலையா? இதுதான் நம்ம கேள்வி எழுப்ப வேண்டியது இருக்கு. அதாவது தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்கன்னா, புதிய வாக்காளர்கள் நிறைய வந்தனால இந்த வித்தியாசம் வந்து வருது. தேர்தல் அன்னைக்கு வந்து தேர்தல் முடிந்த அன்னைக்கு ஒரு வாக்கு சதவீதமும், தேர்தல் முடிஞ்சு கொஞ்ச நாள் பிறகு வந்து அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அப்ப இது பயங்கரமான மோசடி அப்படிங்கிறது தான். சமீபத்துல கூட வந்து ஒரு இன்டர்வியூ, ஒரு பேட்டியில வந்து PTR Palanivel Thiagarajan, திமுக அமைச்சர், அவர் வந்து பேசியிருக்காரு. இந்த ஒவ்வொரு பூத்துலையும் எவ்வளவு வாக்காளர்கள் ஓட்டு பதிவாயிருக்கின்ற விவரத்தையே அவர்கள் எடுத்துட்டாங்க.
அப்படின்னு சொல்லி அவர் பதிவு பண்றாரு. அப்ப முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கை எவ்வளவு பெரிய மோசடி அப்படிங்கிறதை வந்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னைக்கு 8 ஓட்டு போட்ட ஒரு பையனை நாம் பேசிக்கிட்டு இருக்கோம், அதையும் இந்த தேர்தல் ஆணையம் வந்து வேடிக்கை பார்த்திருக்கு. ஆனா தேர்தல் ஆணையமே எவ்வளவு பெரிய மோசடியை நிகழ்த்தி இருக்கு இதன் மூலமா அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது. அப்ப ஒரு சாதாரண நடைமுறை கூட வந்து இன்னைக்கு இவர்கள் மத்தியில வந்து கேள்வி எழுப்பப்படுது. அதற்கு கூட இவர்கள் பதில் சொல்ல முடியாம இன்னைக்கு வந்து தேங்கி போய் நிற்கிறார்கள் அப்படிங்கிறது தான். அப்ப இதற்கு எதிராக நம்ம என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறத இன்னைக்கு முக்கியமான கேள்வி. இன்னைக்கு India வில் நடக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க RSS BJP கும்பலின் கைப்பாவையாவே செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. இதை பல பல விஷயங்கள் மூலமாகவும் அமலமாயிட்டு வந்துட்டு இருக்குதான். அப்ப இதை நாம் தொடர்ந்து இப்படியே அனுமதித்தோமானால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம மத்தியில் உள்ள கேள்வி அப்படிங்கிறது தான். அப்ப நேரத்தில் போடும் தையல் 9 கீசலுக்கு இட்டு செல்வதை வந்து தவிர்க்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாம் தேர்தல் ஆணையத்தை அவர்கள் உருவாக்குனது, அவர்கள் பாசிச சட்டங்களை கொண்டு வர்றது, இதன் போதே அவர்களை விட்டது, இன்னைக்கு அதை பெருசாக்கி கொண்டே வருகிறார்கள். அப்ப இவர்களை எதிர்த்து முறியடிக்க இன்னும் நாம் மிகப்பெரிய பலம் கொண்ட ஒரு சக்திகளை திரட்ட வேண்டியது இருக்கு. மக்களை திரட்டுவதன் மூலமா தான் இந்த பாசிஸ்டுகளை வந்து தடுத்து நிறுத்த முடியும், வீழ்த்த முடியும் அப்படிங்கிறது தான். அப்ப அதை நோக்கி நாம் அனைவரும் முன்னேறுவோம், ஒன்றுபடுவோம். நன்றி.